இன்றைக்கி நம்ம சிப்ஸு சாப்பிட்ற வீடியோ தான் உங்களுக்கு சொல்லி, உங்களுக்கு எப்படி சிப்ஸ் சாப்பிட்றது உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். தெரியாமல் வாயில் வந்துச்சு. உங்களுக்கு நான் நான் சாப்பிட சாப்பிட கற்றுக் கொடுக்க போகிறேன்னு வந்துச்சு வாயில். சாரி, கொட்டிடலாமா? ஆமாம், குடுமா கொட்டு. சாரி, கீழே கொட்டிடுச்சு.
குழம்பு மிளகாத்தூள் இருந்துச்சு, எங்க மது?
சார்.
ரொம்ப நல்லா இருக்கு. இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி இந்த வீடியோக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் இந்த சிப்ஸ் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. அது இல்லாமல் இந்த சிப்ஸை சாப்பிட்டு வீடியோவும் பண்ணுங்கள். அப்படியே அப்படியே எப்படி இருக்குங்களோ சொல்லுங்கள். எனக்கு இந்த சிப்ஸை கமெண்ட்டில் போய் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
கமெண்ட்ஸில் சாப்பிட்டு எப்படி இதுன்னு சொல்லணுமா? வாங்கி சாப்பிட்டுட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
வாங்கி சாப்பிட்டு கமெண்ட்டே சொல்லுங்கள்.
ம்.
அதுக்கப்புறம் இந்த வீடியோ ட்ரை பண்ணி பாருங்கள். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.